ஹாய் எவ்ரிபடி, நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் லேப்டாப் இல்லை அப்படின்னா நார்மல் லேப்டாப் இல்லை லோ எண்ட் பிசி இருக்குது அப்படின்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஸ்பீடப் பண்ண வைக்கிறது அப்படின்ற டுட்டோரியல் தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீடியோக்குள்ள போகிறதுக்கு மேலே நீங்கள் எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வரீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெல் ஐக்கானை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ல போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபர்ஸ்ட் நான் சொல்லக்கூடிய இந்த செட்டிங்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக ஃபாலோ பண்ணுங்க. சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் மூலியமாக உங்களை ஸ்பீடப் பண்ண முடியலாம், வேற எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பண்றது அப்படின்னு சேர்த்து பார்த்தா சொல்லியிருக்கேன். மொதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஷார்ட் பார்ட் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போட்டு சர்ச் பண்ணலாம். இல்லை அப்படின்னா டேரெக்டாக இதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல செட்டிங்ஸ் இருக்கும். அதை கொடுத்து உள்ள போனீங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பிரைவசி அப்படிங்கிற மாதிரி லாஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஒரு பிரைவசி வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணீங்கன்னா இந்த இடத்துல ஜென்ரல் இருக்குல்ல, ஸோ ஜென்ரல் இருக்க எல்லா செட்டிங்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணுங்க. ஸோ நல்லா வந்து படிச்சு பார்த்து அதை சப்போஸ் நீங்கள் ஏதாச்சும் யூஸ் பண்ணுவீங்கன்னா அதை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்ல வச்சுங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடப் பண்ணணும் அப்படின்னா எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணி ஆகணும், இன்க்ளூடிங் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே. ஓகேங்களா? ஸோ எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா தேவையில்லை. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடப்பாக மட்டும் இருந்தால் பார்த்தீங்கன்னா போதும். ஸோ அதுக்கான நான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ்ல எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் இது பண்ணிக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டி ஹிஸ்ட்ரி இருக்கும். ஸோ அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா செக் ஆப்ஷன் கொடுத்துட்டு கிளியர் ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு ஓகே அப்படின்ற மாதிரி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும். ஸோ லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா அலோ கொடுத்துங்க, இல்லை அப்படின்னா தேவையில்ல. ஸோ கீழே வந்தீங்கனாலுமே லொக்கேஷன் ஆப்ஸ்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கும். அது எல்லாத்தையுமே ஆஃப்ல பார்த்தீங்கன்னா வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா கேமரா வந்து பார்த்தீங்கன்னா அலோவில் வச்சுக்கோங்க, இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிடுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோஃபோன். ஸோ மேபி வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மைக்ரோஃபோன் தேவைப்படும். ஸோ அதனால் நான் மைக்ரோஃபோன் மட்டும் பார்த்தீங்கன்னா வச்சிருக்கேன். கீழே வந்தீங்க அப்படின்னா எந்தெந்த ஆப்லாம் மைக் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கோம். ஸோ நான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஆப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணணுமோ அந்த ஆப்பை மட்டும் பார்த்தீங்கன்னா எனபிள் பண்ணிட்டு மற்ற எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா டிசபிள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறேன். மேக்ஸிமம் நான் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ரெக்கார்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப்பில் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் அதை மட்டும் வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டேன், டிசபிள் பண்ணிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஆக்டிவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு அதில் இருக்கிறதையுமே வந்து நான் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கல எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன். ஸோ நோட்டிஃபிகேஷன் ரொம்ப ரொம்ப மெயின். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் அப்படின்ற மாதிரி போடுற ஆப்ஷன் இருக்குல்ல, ஜஸ்ட் வந்து அதை கிளிக் பண்ணுங்க. ஸோ அதுக்கு மேலே கீழே இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பார்த்தீங்கன்னா பண்ணிடுங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிட்டு சேஞ்சில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அலோ ஆக்சஸ் இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிடுங்க. இதனால கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா பூஸ்டப் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் இன்ஃபோ அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிடுறேன். கான்டாக்ட்ஸ்லாம் நமக்கு வந்து தேவையில்லை ஸோ லேப்டாப்பில். ஸோ அதனால் அதையுமே நான் வந்து இது பண்ணிட்டு காலண்டரையுமே வந்து பார்த்தீங்கன்னா அக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிடுறேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோம் உங்களோட பிசியில், அதாவது உங்கள் பிசியில் எப்படின்னா லேப்டாப்பில் பண்ண வேண்டிய செட்டிங்ஸு. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமாண்ட் ப்ரோமோட் ஓட் பண்ணிட்டு அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போடுங்க. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா விண்டோஸ் அண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டூல்ஸ் அப்படிங்கிற மாதிரி போடுற ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோல்டருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போகும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து உள்ளே போதா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லோன் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க் கிளீன் அப் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதுக்கான ஷார்ட்கட் கீ வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ் ப்ளஸ் ஆர் அமுக்குனீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா CLE க்ளீன்னு போட்டு MGR அப்படிங்கிற மாதிரி போட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். இது வந்து ஷார்ட்கட்டு போடாலும் போடலாம், இல்லை அப்புறம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி போட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளே வரலாம். ஸோ உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல டிஸ்க் க்ளீன் அப் அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல, ஜஸ்ட் வந்து அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணோன்னா வந்து பார்த்தீங்கன்னா சி காலம் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆயிருக்கு இந்த இடத்துல. ஸோ உங்களோட பிசி வந்து பார்த்தீங்கன்னா பூஸ்டப் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட OS file வந்து எதில் இன்ஸ்டால் பண்ணிருக்கீங்களோ, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சி இருக்குல்ல, அதை வந்து மேக்ஸிமம் ஃப்ரீ அப்பாக வச்சுக்கோங்க. டவுன்லோட்ஸ் ஏதாச்சும் வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணி உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக ஒரு வால்யூம் இருக்குல்ல, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து சி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடப் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதுக்காண்டி தான் இப்போ நான் சியை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிட்டு ஓகே அப்படின்ற மாதிரி கொடுத்தா எனக்கு வந்து கால்குலேஷன் ஆகும். ஒன்ஸ் வந்து கால்குலேஷன் ஆனோம்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஷோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் ஷோ பண்ணுவாங்க. இதில் இருக்க எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க, ஓகேங்களா. ஸோ இதில் இதெல்லாம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி இருக்கும், எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிளீன் அப் சிஸ்டம் ஃபைல்ஸ் அப்படின்ற மாதிரி போட்டு ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட் வந்து அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு அகைன் வந்து பார்த்தீங்கன்னா சி காலம் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆயிருக்க மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கும். அதாவது நியூ வால்யூம் நம்ம டிஸ்க் சொல்லுவோம்ல, அந்த டிஸ்க் வால்யூம் ஓகே அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேஷன் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எரேஸ் ஆரம்பிச்சிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மெத்தட். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிட்டு எல்லாத்தையுமே அதில் என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணிட்டு ஓகே அப்படின்ற மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா delete files அப்படின்ற மாதிரி கேட்கும். ஒன்ஸ் delete files அப்படிங்கிற மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா delete வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகி முடிச்சோன்னா நீங்கள் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பண்ணணும். ஸோ அது என்ன அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செட்டப்லாம் பண்ணிட்டேன் ப்ரோ, இப்போவுமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேக் ஆகுது அப்படின்ற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா உங்களோட பிசியோட வெர்ஷன்லாம் என்னன்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா இன்சர்ட் பண்ண முடியுமா அப்படின்ட்டு பாருங்க. லைக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஹார்ட் டிஸ்க்லேருந்து SSD போகலாம். அது மாதிரி வந்து ரேம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா இன்சர்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் ரேம் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க் ஃபைல் எல்லாமே க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா விண்டோஸ் கீ ப்ளஸ் ஆர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணால் எனக்கு இந்த இடத்துல ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெம்ப் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போடுங்க. ஸோ TEMP அப்படிங்கிற மாதிரி போட்டு ஓகே கொடுத்தா டெம்ப் ஃபைல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஏ கொடுத்துட்டு ஷிஃப்ட் delete வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா delete பார்த்தீங்கன்னா ஆக ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா delete அப்படி மாதிரி போட்டு ஓகே கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ அப்படிங்கிற மாதிரி கொடுத்தீங்கன்னா இதில் இருக்க டெம்ப் ஃபைல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவாகும். ஒரு சில ஃபைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை அகைன் கொடுத்தீங்கனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா delete ஆகாது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பார்த்தீங்கன்னா போட்டுங்க. இப்போ அகைன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலம் க்ளோஸ் பண்ணிட்டு விண்டோஸ் ஆர் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் டெம்ப் அப்படிங்கிற மாதிரி போட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் சிம்பிளை போட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி கொடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அகைன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபைல் ஓப்பன் ஆகும். இதில் வந்து கண்ட்ரோல் ஏ அப்படிங்கிற மாதிரி கொடுத்து எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிட்டு ஷிஃப்ட் delete அப்படிங்கிற மாதிரி கொடுத்து ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா இதில் இருக்க ஃபைல்ஸும் delete ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ அப்படிங்கிற மாதிரி கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா பாதி ஃபைல்ஸ் delete ஆகும். ஸோ ஃபைனலாக கொஞ்சம் ரெண்டு ஃபைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா delete ஆகாமல் இருக்கும் ஒரு சில டயத்தில். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா delete ஆயிடுச்சு. இந்த மெத்தட் யூஸ் பண்ணுங்க. கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட லேப்டாப் இல்லை அப்படின்னா பிசி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்த ஸ்பீடோட இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். Thanks for வாட்சிங். Love to all. See you back next ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம்.